அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, கண்டிப்பாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல விருப்பங்கள் வந்து இருக்கும். என்னடா இது நமக்கு மட்டும் நடக்கவே மாட்டேங்குது, குறிப்பாக மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு நல்லது நடக்குது, நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, எங்கே பிரச்சனையாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருப்போம். இன்னும் சில பேருக்கு இந்த ஏதாவது ஒரு அத்தியாவசிய தேவை வந்து இருக்கும். அது வந்து இப்போ திருமணம் கைகூடுவதற்காகட்டும், இல்லை குழந்தை பாக்கியத்துக்காகட்டும், நல்ல வேலை கிடைக்கிறதுக்காகட்டும், இல்லை பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகட்டும், இல்லை காதல் விவகாரங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விஷயமானது நடந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கமும் வந்து இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை ஏன் சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைய நாளினுடைய சிறப்பு குறித்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது அமைஞ்சிருக்குது. அதாவது இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிஷத்துக்கு தொடங்கின இந்த அமாவாசை திதியானது நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையை ஆஷாட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு இரண்டு எண்களுக்கான அற்புதமான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கை, அதே போல் ஏழு ஏழு அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை. அதாவது தேதியிலையும் வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வருது. நாளைக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதே போல் இந்த வருஷமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு கிடைக்கும். அதே போல் வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷமாக இதனுடைய கூட்டுத்தொகையும் ஏழுன்னு கிடைக்கும். இப்படிப்பட்ட சேர்க்கை கொண்ட நாட்களை நாம் ஏஞ்சல் டே, தேவதை நாள், மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அமாவாசையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே இனிமேல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இதை இந்த நாளில் மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் செய்யணும் அப்படின்ட்டு கிடையாது.
இந்த அமாவாசை நாளில் நீங்கள் தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே சொல்கிறது செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் ஒரு வேளை அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனேயுமே வெறும் வயிற்றில் உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லணும். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதில் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. எவ்வளோ முறை நமக்கு சொல்கிறதுக்கு இஷ்டமாக இருக்கோ அவ்வளவு முறை வந்து சொல்லலாம். குறைஞ்சது ஒரு முறையாவது நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சாதாரணமான நாட்கள்லேயே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த நாளானது நமக்கு அமாவாசை, அதோட தேவதை நாளாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நிறைவேறாத ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது திருமணமோ வேலையோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயமோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதன் பிறகு இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையானது நானாக ஏற்படுத்திக்கிட்டது, இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி முதல்ல நீங்கள் ஒரு வரியை வந்து சொல்லிடுங்க. அதாவது அது வேலை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் நான் தான், என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து நீங்கள் பொறுப்பாக ஏற்றுக்கணும். அதே போல் என் குழந்தை பிறக்காத இருக்குது அப்படிங்கும்போது என்னுடைய இந்த நிலைக்கு காரணம் வந்து நான் தான், நான் தான் இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. இல்லைன்னா இப்படி கூட சொல்லுங்கள், தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்கு நானும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் சொல்லிக்கலாம்.
அதே போல் பணம் வந்து உங்கள்கிட்ட சேர மாட்டேங்குது, கையில் வந்து தங்க மாட்டேங்குது அப்படிங்கும்போதும் அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம், நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கணும்.
இந்த மாதிரி எது உங்களுக்கு நிறைவேறணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு அதுக்கு வந்து இந்த தவறு நடந்ததுக்கும் எனக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று செட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த ஹோப்போனோ போனோ ப்ரேயர் வந்து சொல்லுங்கள்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேராக முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சு உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு உங்களுடைய வலது கையை எடுத்து உங்களுடைய இதயத்துக்கிட்ட, அதாவது லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு இதை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த நாலு வார்த்தை என்னன்னு ஸ்க்ரீன்லேயும் வரும், நானும் சொல்லி காட்டுறேன்.
I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாலு வார்த்தைகளையும் நீங்கள் அப்படியே மெதுவாக ரியலைஸ் பண்ணி, அதாவது அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணி சொல்லணும். I am sorry, நான் தான் இதுக்கு வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃபர்கிவ் மீனா என்னை அதுக்கு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுங்கள். Thank you வந்து என்னை மன்னிச்சிட்டதுக்காக thank you அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் நேசிக்கிறீங்க, I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இந்த ஹோப்போனோபோனோ ப்ரேயர் பற்றி நிறைய சேனலில் வந்துட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இதை வந்து பிரபஞ்ச சக்தி அதிகம் உள்ள நாட்களில் நம்ம சொல்லும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த ப்ரேயரை நான் அமாவாசை நாளில், அதுவும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நாளைய நாளில் வந்து சொல்ல சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இதை தாராளமாக வந்து சொல்லலாம். இருந்தாலும் காலையில் தூங்கி எழுந்ததும் நம்மளுடைய மனசு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்மளுடைய இன்டென்ஷன் செட் பண்ணிவிட்டு இதை சொல்லும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் காலையிலேயே வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். நாளைய நாள் தொடங்கி நீங்கள் டெய்லியுமே தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கூட நீங்கள் சொல்லும்போது இது அப்படியே உங்களுடைய ஹேபிட்டாக வந்து மாறிடும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். ஏன்னா நிறைய பேர் அவங்களுடைய அனுபவத்தில் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுது, எனக்கு வாழ்க்கையே மாறி இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த அற்புதமான ஒரு பதிவை இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் நாளைய நாளில் தொடங்கி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.